எல்லாருக்கும் வணக்கங்க. கோவை மாவட்டம் வந்து நல்லா மழை பெஞ்சிச்சு ஒரு ரெண்டு மூணு நாளாக. நாங்களும் அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தேங்காய் உடச்சி போட்டிருந்தோம். கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடித்தா கூட ட்ரையர் வந்து உபயோகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். வாங்க போய் பார்க்கலாம். இன்றைக்கி தோண்ட போகிறோம். தோண்டி எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், எல்லாம் மழையில் இருந்துச்சு, இருந்தாலும் ட்ரையர் குழந்தனால நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் தோண்டிட்டு காட்டுறேங்க. தோட்டியோடு இருக்கிறது கொஞ்சம் மழை பெஞ்சனால கொஞ்சம் ட்ரையர் வந்து பார்த்திங்கன்னா மயிலில் உட்காந்து ஒவ்வொரு இடத்துல ஓட்டையாயிருச்சு. அதனால் மழை சொட்டுது, அதனால் பிரித்து போட்டிருக்கோம். சும்மா ஒவ்வொரு இடத்துல தான் டேமேஜுங்க, பஞ்சர் ஆகிருக்கு, அதை ஒட்டணுங்க. இப்போ தோண்டி நூற்றி முப்பத்தி நாலு கிலோ தேங்காய் எடுத்துகிட்டு வந்ததுக்கு இதை தோண்டி எவ்வளோ வெயிட்டுக்கு அப்புறம் வந்திருக்குன்னு சொல்லி கணக்கு போட்டு சொல்லிடுறேங்க. ட்ரையருக்குள்ளேருந்து உள்ளே கொண்டு வந்து கொட்டிட்டோம் தோண்டுறதுக்குங்க. நல்லா வெயில் அடித்து நல்லா காய்ச்சின்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தனித்தனியாக முத்தின காயெல்லாம் கண்டு வந்துடுங்க. இதுதான் சுலபமான விஷயங்க. அதாவது நல்லா கொப்பரை முத்தியிருந்தால் பாருங்க, இது தன்னை போல் கலண்டுருச்சுங்க. இந்த மாதிரி தான் கலண்டு வரும். பாருங்க, இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. பாருங்க, இது வந்து தோன்றக்கே சி சிரமம் இருக்காதுங்க. நல்லா வெயில் அடித்து நல்லா காஞ்சிட்டா முத்தின காய் இந்த மாதிரி ஈஸியாக கலண்டு வந்துருங்க. திருப்பி நம்ம இதை இதை திருப்பி இந்த தேங்காய் திருப்பி தட்டினாலே கலண்டுருங்க. இப்படி தாங்க நல்லா முத்தின காயாக இருந்தால் நல்லா பிரிஞ்சு வரும். ஈஸியான வேலைங்க. ஒரு டப்பு தோண்டிட்டேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ட்ரையரில் காய வச்ச தேங்காய் பருப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் காயணும் பாருங்கள், பின்னாடியெல்லாம் பாருங்கள், இன்னும் இன்னும் கொஞ்சம் காயணுங்க. அப்போ அப்போ என்னென்னா காயும் போது வெயிட் லாஸ் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்டேஜ் வருங்க மறுபடியும். ஏன்னா இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காய்ச்சல் பத்தலைங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் தேங்காய் பருப்பு. இதுதாங்க சூப்பர் குவாலிட்டி தேங்காய். அன்றைக்கி நம்ம தயாரிக்கிற சோலார் ட்ரையரில் காய வச்செடுத்த தேங்காய் பருப்புங்க. அடுத்த ஒரு ட டப்பு தோ தோண்டியாச்சுங்க. எல்லாம் தோண்டியாச்சுங்க, எல்லாம் காலி ஆயிடுச்சு பாருங்கள். தொட்டி மட்டும்தான் இருக்குது, எல்லாம் காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காயணும் ஒரு ரெண்டு நாளைக்கு. பட் இப்போ வெயிட் பார்த்துடலாங்க. நூற்றி முப்பத்தி நாலு கிலோவுக்கு தேங்காய் வாங்கினதுக்கு பருப்பு என்ன வெயிட் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் காய வச்சதுக்கப்புறம் நான் காஞ்ச எடை என்ன வருதுன்னு சொல்லிடுறேங்க. கொஞ்சமாவது கம்மியாகுங்க, ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் கம்மியாகலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வெயிட் போட்டு நம்ம மறுபடியும் உள்ள ட்ரையருக்குள்ளே கொட்டிடலாங்க. நூற்றி முப்பத்தி நாலு கிலோ தேங்காய் வாங்கி உடச்சதில் முப்பத்தி எட்டு கிலோ வந்திருக்குதுங்க. ஒரு ரெண்டு கிலோ வேஸ்டேஜ் வருங்க. ஒரு ரெண்டு கிலோ வேஸ்டேஜ் வரும். முப்பத்தி எட்டு கிலோ வந்திருக்குதுங்க. இதுதான் நாங்கள் நூற்றி முப்பத்தி நாலு கிலோ தேங்காய் வாங்கி உடச்சதில் கிடச்ச சூப்பரான தேங்காய் பருப்புங்க.